உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா மாத பலன்கள். மாத பலன்கள் வரிசையில் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் எந்த விதமான பலன் நடக்கவிருக்கிறது என்பதை தான் பார்க்கவிருக்கிறோம். இப்ப தனுசு ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள். இப்போ வந்து மகரத்துல செவ்வாய் பகவான் உச்சம், சுக்கிர பகவான். கும்பத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான். மீனத்தில் ராகு பகவான், மேசத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான். இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைவுகள் ஆகப்பட்டது தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து இது ஒரு அற்புதமான டைம். யாருடைய உதவியையும் எதிர்பார்க்காமல் நீங்கள் தன்னிச்சையாக செயல்பட்டு உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இதே முப்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்க, இருபத்தி ஏழு வயசுல இருக்கிறவங்க, முப்பது வயசுக்கு கொஞ்சம் மேல இருக்கிறவங்களும் அவங்க வந்து பார்க்க போனா ஒரு நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு ஒரு வேலைக்கே போறாங்க, ஒரு நல்ல சம்பளமா கண்டிப்பா இல்லை. அப்போ வந்து குறைந்த சம்பளத்தை வாங்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் சம்பளம் வாங்கினா எதுக்கோசரமா எதுக்காகும்? அப்போ அவங்களுக்கு ஒரு முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் தேவை இருக்குது. பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் சம்பளம் வாங்கி என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு நடக்கவிருக்கிறது. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமைகளுக்கு இது நாள் வரைக்கும் வேல்யூ இல்லாம இருந்துச்சு. உதாரணத்துக்கு சொல்ல போனா, இப்ப தனுசு ராசியில் பிறந்தவங்களாப்பட்டது கலைத்துறையில கலைத்துறையில் இப்ப நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்குது, மீடியால ஆர்வம் இருக்குது. அதுல வந்து நாம ஏதாவது ரூபத்துல நம்முடைய திறமையை காட்டி நாம பலன் பெற்று அதன் மூலியமாக நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிற ஆசைகள் நிறைய இருக்குது. அப்படி இருந்துமே நிறைய பேருக்கு வாய்ப்பே கிடைக்காமல் இது நாள் வரைக்கும் நீங்க எதிர்பார்த்து எதிர்பார்த்து இன்னைக்கு வரைக்கும் அந்த வாய்ப்பே கிடைக்காம போயிட்டு இருக்குது. அப்போ டைரக்டரா இருக்கலாம், இப்போ வந்து ஒரு <clears throat> பாடல் ஆசிரியராக இருக்கலாம், இப்போ வந்து கதை எழுதி வச்சுட்டு அந்த கதையை அடுத்தவங்ககிட்ட போய் சொல்றதுக்கு அவங்க கேட்கறதுக்கு நேரம் இல்லாமல் இருக்கலாம். இப்போ வந்து நம்ம இது மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் நம்ம தெரிஞ்சு வச்சிருந்தாலும் அந்த தெரிஞ்சு வச்சு வச்சுட்டு மட்டும்தான் இருக்க முடியும், அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கல. அந்த வாய்ப்புகளாகப்பட்டது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அப்ப இந்த காலகட்டத்தை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. அப்படி பயன்படுத்தி அதன் மூலியமாக நீங்க கிளிக் ஆக போறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில இருந்துதான் நான் நல்ல நிலைமைக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில வரும், வந்தே தீரும், இது உறுதி. இதற்கு முன்னாண்ட நீங்க வந்து பார்க்க போனா எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, எவ்வளவு வேதனைப்பட்டீங்க, எவ்வளவு வந்து பார்க்க போனா நீங்க வந்து நல்ல நல்ல திறமைகளை வச்சுட்டு அதற்கு பலன் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கிறது எனக்கு தெரியும். உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிச்சு. ஆனா ஏழரை சனி முடிஞ்சாலும் இன்னும் ஒரு சிலருடைய வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர முடியாம இருக்கிறீங்க. இதற்கு காரணமாகப்பட்டு என்னன்னா, உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமா இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படி சாதகமாக இல்லைன்னா நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு வந்து நல்லதை கொடுக்காது. அப்படி சாதகமா இருந்துச்சுன்னா நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்பை கொடுக்கும். அப்ப நீங்க வந்து இன்னைக்கு முடியாத சூழல் இருக்கிறீங்க. அப்ப இதுக்கு காரணமாகப்பட்டது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தான் குறை இருக்குன்னு நினைக்கிறேன். தயவு செய்து அந்த ஜென்ம ஜாதகத்தை யார்கிட்டயா பார்த்துட்டு அப்புறம் நீங்க முயற்சி பண்ணிக்கோங்க. அது போக பாத்தீங்கன்னா இந்த பீரியட்ல தனுசு ராசிக்காரங்களுக்கு வெளிநாட்டில் வெளிநாட்டுக்கு நான் போகணும், வெளிநாட்டில் நான் சம்பாதிக்கணும், வெளிநாட்டில் நான் சாதிக்கணும், வெளிநாட்டில் சம்பாரிச்சு இங்க சொத்து வாங்கணும், இங்க இங்கே எங்க அம்மா எங்க அப்பாவை நல்லா பார்த்துக்கணும், எங்க அம்மா அப்பா ஆசைப்படுற மாதிரி நல்ல வீடு கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற இன்னைக்கு ஆசையில எத்தனையோ பேர் வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு துடிச்சிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் வெளிநாட்டுக்கும் போயிருக்கிறீங்க. அப்படி வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக விசா கிடைக்கும். அதுவும் இல்லாம இந்த காலகட்டத்தில் நீங்க வெளிநாடு போயிருவீங்க. சிங்கப்பூர், மலேசியா, இப்போ ஆஸ்திரேலியா, கனடா, யூகே இந்த மாதிரி நாடுகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் ஆகப்பட்டது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப அந்த வாய்ப்புகள் மூலியமாக உங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்க வெளிநாட்டுல பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பிசினஸ் பண்ணலாம். அதே சமயத்துல வெளிநாட்டுல இருந்து பார்க்க போனா நீங்க சம்பாரிச்சு உங்களுடைய ஆசைகள் ஆகப்பட்டது, கனவுகள் ஆகப்பட்டது நிறைவேறக்கூடிய காலகட்டமாகப்பட்டது உருவாகும். அதே சமயத்துல ஏற்கனவே நீங்க வெளிநாட்டுக்கு போனவங்க அங்கே போயிட்டு அங்க போய் அஞ்சு வருஷமாச்சு, பத்து வருஷமாச்சு, பதினஞ்சு வருஷமாச்சு, என்னால் சம்பாதிக்க முடியல, சாதிக்க முடியல, சம்பாரிச்சு நல்ல நிலைமைக்கு வர முடியல, அங்கே போயிட்டு நான் சம்பாரிச்சு என் மனைவி குழந்தைகளுக்கு வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சேன், அதுவும் நடக்கல. இது மாதிரி எவ்வளவோ ஒரு வேதனையில வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதத்திலிருந்து உங்களுடைய கஷ்டங்கள் விலகும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்து அதிபதியும் உங்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியுமான செவ்வாய் பகவான் உச்ச நிலையில இரண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. உங்களுக்கு பதினொன்றாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவானும் அந்த செவ்வாயோடு இணைஞ்சிருக்கிறாங்க. அப்ப ரெண்டாம் இடத்துல. அது மட்டும் இல்லைங்க, அடுத்ததாகப்பட்டது உங்களுக்கு லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாங்க. அந்த சனி பகவானோடு செவ்வாயும் இந்த சுக்கிரனும் இணைய போறாங்க. இப்படி இணைவதனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நேரம் வந்தாச்சு. அப்ப நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் வந்தாச்சு. அப்ப நீங்க சாதிச்சு சம்பாரிச்சு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்து உங்களுடைய தகுதி, தரம், அந்தஸ்து இதெல்லாமே மாறி நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிப்பாக அந்த காலகட்டமாகப்பட்டது வந்தே தீரும். அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கோங்க. எதுவுமே அசால்ட்டா இருந்துடாதீங்க. அப்ப இந்த காலகட்டத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி அதன் மூலியமாக பலன் பெறுங்கள் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இது போக அந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவானுக்கும் கூட சூரியன் இணைஞ்சிருக்கிறாங்க. அப்ப அந்த சூரியனாகப்பட்ட உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதி. அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதியாகப்பட்டது சனி பகவானோடு இணையும் போது கண்டிப்பாக அந்த சனி பகவானாகப்பட்டது மூன்றாம் இடத்துல ஆட்சியாக இருக்கும் போது அந்த சனி பகவானும் சூரியனும் இணைஞ்சு கண்டிப்பாக அந்த சனியும் சூரியனும் வெவ்வேறு இடத்துல இருந்து ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் பார்த்துக்க கூடாது. அதே சமயத்தில் சனி ஆட்சி பெற்ற இடத்தில் சூரியன் இருக்கலாம், சூரியன் ஆட்சி பெற்ற இடத்தில் சனி இருக்கலாம். இது நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அப்படி அவங்க இணைவதால் கண்டிப்பாக இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லது. தனுசு ராசிக்காரங்களுக்கு சூரிய பகவான் பாக்கியாதிபதி. அப்ப அந்த மூன்றாம் இடத்த அதிபதி சனி பகவான், இவங்க இணைவது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அதே சமயத்துல பாதகாதிபதி ஆகிய சுக்கிர பகவானும் அந்த சனி பகவானும் அந்த புதன் பகவானும் ஒரு இடத்துல இணையறதுனால அந்த மூன்றாம் இடத்துல அந்த இடத்தினுடைய அனுகிரகங்களாகப்பட்டது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அப்ப அந்த யோகம் வலுவானதாக இருக்கும். நீங்க வந்து எந்த ரூபத்திலையும் எதற்கும் கவலைப்பட வேண்டியதில்லை. அப்ப தனுசு ராசியில பிறந்த ஒவ்வொருத்தருடைய குடும்பத்துடைய வாழ்க்கையிலும் பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல அவங்க நல்ல நிம்மதியா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அவங்க கனவு வாழ்க்கை. அப்ப அந்த கனவு பலிக்கலையேன்னு சொல்லி புருஷன் ஒரு பக்கம் வேதனை, மனைவி ஒரு பக்கம் வேதனை. அதே சமயத்துல மக்களுக்கும் தலையெடுத்து அவங்க சம்பாதிக்க முடியலையே, சாதிக்க முடியலையே, அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் வராதா அப்படின்னு பெத்தவங்களும் காத்துட்டு இருக்கிறீங்க. அது போக இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த குழப்பங்களாகப்பட்டது தீரணும். இப்ப இருந்து தீர்ந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த குழப்பங்கள் தீர்ந்து நீங்க சந்தோஷமாக வாழக்கூடிய நேர காலங்கிற வந்தாச்சு. அது போக உங்களுக்கு வந்து அடுத்தவங்கனால ஏதோ சப்போர்ட்டோ சகாயமோ ஒரு மூணாவது மனுஷனால உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல சில வாய்ப்புகளோ உங்களை தேடி வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இது எல்லாத்தையுமே பயன்படுத்தி நீங்க நல்ல நிலைமைக்கு வந்துருவீங்க. நேயர்களே, இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நீங்க பார்த்துக்கோன்னு நினைச்சா கீழே ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.